சட்டப்பேரவையில் தேசிய கீதம் இசைக்கப்படாத விவகாரத்தில் முதலமைச்சரின் ஆணவம் நல்லதல்ல என்று தமிழக ஆளுநர் rn ravi சீறியுள்ளார். தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்ற முதலமைச்சரின் கருத்துக்கு ஆளுநர் மாளிகை எதிர்ப்பு தெரிவித்திருப்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் தமிழக சட்டசபையின் முதல் கூட்டத்தில் ஆளுநர் உரை நிகழ்த்துவது மரபாக இருந்து வருகிறது. இது அனைத்து மாநிலங்களிலும் உள்ள நடைமுறையாகும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான தமிழக சட்டசபையும் முதல் கூட்டத்தொடர் கடந்த ஆறாம் தேதி தொடங்கியது. மரபுப்படி ஆளுநர் rn ravi உரை நிகழ்த்தவிருந்தார். இதற்காக சட்டப்பேரவைக்கு வந்த ஆளுநருக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பு தேசிய கீதம் பாட வேண்டும் என்று ஆளுநர் rn ravi கூறியிருந்தார். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டது. தேசிய கீதம் இசைக்கப்படாததற்கு அதிருப்தி தெரிவித்து சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் rn ravi வெளியேறினார். உரையை வாசிக்காமல் மூன்று நிமிடங்களில் அவர் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறியது தமிழக அரசியலை பரபரப்பாக்கியது. சட்டசபை கூட்டத்தொடரை ஆளுநர் புறக்கணித்து சென்றது பேசுபொருளான நிலையில் இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் சட்டசபையில் மீண்டும் அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதால் ஆளுநர் வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பில் வகுக்கப்பட்டுள்ள முதலாவது அடிப்படை கடமையாகும் என்றும் அது அனைத்து சட்டப்பேரவைகளிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாடப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டது. தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத் தலைவரான முதலமைச்சரிடமும் சபாநாயகரிடமும் உருக்கமாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டும் அது மறுக்கப்பட்டதாகவும் அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்தை அப்பட்டமாக அவமதிக்கும் செயல்களுக்கு உடந்தையாக இருந்துவிடக் கூடாது என்பதால் ஆளுநர் கடும் வேதனையுடன் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார் என்றும் ஆளுநர் மாளிகை தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டது.
அப்படியா?
இதற்கு ஆளுநரின் செயல் சிறுபிள்ளைத்தனமானது என்று முதலமைச்சர் கருத்து தெரிவித்ததோடு மட்டுமல்லாது ஆளுநரை கண்டித்து ஆளும் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இதனால் பிரச்சினை தீவிரமடைந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநர் மாளிகை சார்பில் எக்ஸ் வலைதளத்தில் ஞாயிற்றுக்கிழமை மற்றொரு பதிவு வெளியிடப்பட்டது. அதில் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்று முதலமைச்சர் கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் முதலமைச்சர் கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்ததற்கு நன்றி கூறியுள்ள ஆளுநர் மாளிகை முதலமைச்சருக்கு இத்தகைய ஆணவம் நல்லது அல்ல என்று தெரிவித்துள்ளது. பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்றும் அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்து கொள்ளவோ மாட்டார்கள் என்றும் ஆளுநர் மாளிகையின் பதிவில் கூறப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் தேசிய கீதம் இசைக்கப்படாத விவகாரத்தில் விளம்பர திமுக அரசு மற்றும் ஆளுநர் இடையே நடைபெறும் அறிக்கை போர் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.